Yasika Suriya channel. Yasika Suriya channel இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா, ஒரு மட்டன் மிளகு பச்சை மிளகா கிரேவி பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து நல்லெண்ணெயில் விட்டு நான் வெறும் பிரியாணி இலை மட்டும்தான் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து நான் வந்து ஒரு 1/4 கிலோ வந்து சின்ன வெங்காயம் பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். 2 தக்காளி, 2 இலை புதினா, 2 கொத்தமல்லி, 2 கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இதை நம்ம அப்படியே இதில் போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளானதுங்க. உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லா வணங்கட்டும். வணங்கின பிறகு நான் காமிக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிருக்கு. நான் ஆல்ரெடி வந்து இந்த இதில் வந்து முக்கால் பதம் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ மட்டனை வந்து மஞ்சள், உப்பு, கொஞ்சமாக உப்பு, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இதை அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு காமிக்கிறேன். ஊற்றியாச்சு. ஈஸியான சிம்பிளான பண்ணலாம். இப்போ இந்த இதை ஊற்றின கையோடையே நான் வந்து இதில் வந்து ஒரு 3 சில்லு தேங்காய் சீலும், அரை டீஸ்பூன், அதாவது சின்ன ஸ்பூனில் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், இதையும் அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். மிளகு கறினால கொஞ்சம் கலர் கம்மியாக தாங்க வரும். ஏன்னா பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம். அதனால காரம் நல்லா தான் இருக்கும். வெள்ளை கலரில் தான் இருக்கும். இது வந்து கிரேவி பதத்துக்கு நல்லா வரட்டும். எல்லாத்தையும் ஊற்றிட்டு நல்லா கொதித்து சுண்டின பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மிளகு கறி ஒயிட் குருமாவும் இந்த மாதிரி தாங்க நல்லாவும் வரும். அவ்வளோதாங்க. இந்த செமி கிரேவியில் தான் நான் இறக்க போகிறேன். கறியெலாம் நல்லா வெந்துருச்சு. லைட்டாக எண்ணெய் புரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த கிரேவி பதத்துக்கு போதும் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு. இதில் வந்து நான் கொத்தமல்லி பாருங்க, கொத்தமல்லியை நல்லா தூவிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மட்டன் மிளகு பச்சை மிளகா கறி ரெடி. சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு ஆதரவு தாங்க. Thank you, bye. நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள்.